தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 8, இறைவசனங்கள் 5 முதல் 11 முடிய. அக்காலத்தில் இயேசு கப்பர்நாகுமுக்கு சென்றபோது நூற்றுவர் தலைவர் ஒருவர் அவரிடம் உதவி வேண்டி வந்தார். ஐயா, என் பையன் முடக்குவாதத்தால் மிகுந்த வேதனையுடன் படுத்து கிடக்கிறான் என்றார். இயேசு அவரிடம், நான் வந்து அவனை குணமாக்குவேன் என்றார். நூற்றுவர் தலைவர் மறுமொழியாக, ஐயா, நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் பையன் நலமடைவான். நான் அதிகாரத்துக்கு உட்பட்டவன், என் அதிகாரத்துக்கு உட்பட்ட படைவீரரும் உள்ளனர். நான் அவர்களுள் ஒருவரிடம் செல்க என்றால் அவர் செல்கிறார், வேறு ஒருவரிடம் வருக என்றால் அவர் வருகிறார். என் பணியாளரை பார்த்து இதை செய்க என்றால் அவர் செய்கிறார் என்றார். இதை கேட்டு இயேசு வியந்து தம்மை பின்தொடர்ந்து வந்தவர்களை நோக்கி, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், இஸ்ரயேலர் யாரிடமும் இத்தகைய நம்பிக்கையை நான் கண்டதில்லை. கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து பலர் வந்து ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோருடன் விண்ணரசின் பந்தியில் அமர்வர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று திருவருகை காலம் முதலாம் வாரம் டிசம்பர் 2ஆம் தேதி 2024ஆம் வருடம் திங்கட்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான ஒரு விஷயத்தை வந்து எடுத்துரைக்கிறாரு. செம்மையான ஒரு புதுமையை செய்கிறாரு. அந்த புதுமைக்கு காரணமாக இருந்தவங்க யார்? வேண்டிக் கொண்டவங்க. ஓகேங்களா? அதாவது ஒருத்தர் இருக்கார், அவர் போய் இயேசுக்கிட்ட அப்பா குணப்படுத்துங்கன்னு கேட்குறாரு. ஏசப்பாவும் சரிப்பா நான் வந்து குணப்படுத்துறேன் அப்படிங்கிறாரு. உடனே அவர், எப்பா நீங்கள் வர வேணாம், நான் எவ்வளோ பெரிய தலைவன், நான் ஏதாவது சொன்னால் என்னோடய சீடர்கள் வந்து செய்வாங்க, என்னோடய தொண்டர்கள் செய்வாங்க. ஆனால் நீங்கள் எவ்வளோ பெரிய கடவுள், நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னாலே போதும்பா, என் பையன் குணமடைவான் அப்படின்றாரு. பாருங்கள், எந்த அளவுக்கு நம்பிக்கை இருந்தால் இப்படி ஒருத்தர் ஒன்று சொல்லுவார்னு நினச்சி பாருங்களேன். ஸோ இந்த வசனத்தை தான் நாம் திருப்பலியில் நடுப்பூசைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நடுப்பூசையில் கடைசி வசனமாக நம்ம பயன்படுத்துகிறோம், கடைசி ஜபமாக பயன்படுத்துகிறோம். குருவானவர் வந்து நற்கருணை தூக்கி பிடிச்சி என்ன சொல்லுவார்? இதோ இறைவனின் செம்மறி, இவருடைய திருவிருந்தில் அழைக்கப்பெற்றோர் நாம் பேறு பெற்றோர் அப்படின்னா நாம் என்ன சொல்லுவோம்? ஆண்டவரே, என் உள்ளத்தில் நீர் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா குணமடையும் அப்படின்னு நம்ம வேண்டுறோம் இல்லைங்களா? ஸோ அந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர் இந்த நூற்றுவர் தலைவர் தான்.
அந்த அளவுக்கு நம்பிக்கை நமக்கு இருந்தால் ஏசப்பா ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், நம்முடைய ஆன்மா குணமடையும், நம்முடைய நோய்கள் எல்லாம் நீங்கும், நமக்கு இருக்கிற தடைகள் எல்லாம் விலகும். ஓகேங்களா? ஸோ எல்லாரும் என்ன பண்ணணும், அந்த அளவுக்கு நம்பிக்கை. அதுவும் ஏசப்பா சொல்கிறார், டேய் இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையை நான் யார்ட்டையுமே பார்க்கலடா சாமி அப்படிங்கிறார் ஏசப்பா. ஸோ அந்த அளவுக்கு நம்பிக்கையை நம்ம வந்து ஏசப்பா மேலே வச்சோம் அப்படின்னா அவர் செம்மையான ஒரு அற்புதத்தை செய்வார். அந்த அற்புதத்துக்கு நாம் மிகப்பெரிய சாட்சியாக அமைவோம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்போ நம்பிக்கை எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்போ கடவுள் என்னை குணப்படுத்திடுவார், கடவுள் எனக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்த்துருவார்னு எத்தனை பேர் நம்புறீங்க? இல்லை, என் நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஏதோ ஒரு சில இடத்துல சோர்வு வந்தோன்னே அப்படியே விட்டுறது. இப்போ அந்த மனிதன் இருந்தார், அந்த மனிதனோட பையனுக்கு உடம்பு சரியில்லை, அதனால சோர்வு விட்டு அவர் அப்படியே விட்டாரா? இல்லை, வேண்டுறாரு, தேடுறாரு, எங்கடா ஏசு, ஏன்னா ஏசப்பா அங்கங்கே போயிட்டுருப்பார், தேடுறாரு, எங்கடா ஏசப்பா, ஆளுங்களை அவருக்கு இருக்கிற பவர்ஸ்லாம் யூஸ் பண்ணி தேடுறாரு. டே அங்கே இருக்காரான்னு பாரு, இங்கே இருக்காரான்னு பாரு, இருந்தால் சொல்லு நான் வரேன் அப்படின்னு கூப்பிட்டு எல்லா இடத்தையும் தேடி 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 பார்த்து ஏசப்பா கிட்டச்சோன்னா அங்கே போகிறாரு பாருங்களேன். அந்த மாதிரி நாம் பண்ணணும், தேடணும் ஏசப்பாவை. ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி இரவும் பகலும் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி தேடிக்கிட்டே இருக்கணும். புனிதர்கள் மூலமாக தேடணும். அம்மா மாதிரி இருக்காங்க, அவங்க மூலமாக தேடணும். தேடி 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 கண்டுபிடிச்சி அவர்கிட்ட வேணும்னா அவர் கண்டிப்பாக முடியாதுன்னு சொல்ல வாய்ப்பே இல்லை. நம்ம வேண்டுறதை விட பெஸ்ட்டாகவே பண்ணிடுவார். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க, இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.